ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு, சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஐந்து. நிசம்ய கர்ம தச்சம்போர் தேவ தேவஸ்ய மீடுஷக பிரஜா தாக்ஷாயணி பிரம்மா வைகுண்டஸ்ச சசம்சிரே. Word by word meaning. நிசம்ய செவியுற்ற பின், கர்ம செயலை, தத் அந்த, சம்போ சிவபெருமானின், தேவ தேவஷ்ய தேவர்களாலும் வழிபடத்தக்கவரான, மீடுஷ பொதுமக்களுக்கு பெரும் வரங்களை அளிப்பவர், பிரஜா பொதுமக்கள், தாக்ஷாயினி தக்ஷனின் மகளான பவானி, பிரம்மா பிரம்மதேவர், வைகுண்ட ச பகவான் விஷ்ணுவும் கூட, சசம்சிரே மிகவும் போற்றினர். டிரான்ஸ்லேஷன். இச்செயலை பற்றி கேள்விப்பட்டதும் பவானி தக்ஷனின் மகள், பிரம்மதேவர், பகவான் விஷ்ணு, பொதுமக்கள் ஆகியோர் உட்பட அனைவரும் தேவர்களால் பூஜிக்கப்படுபவரும் மக்களுக்கு வரங்களை அளிப்பவருமான சிவபெருமானின் இந்த மிக உயர்ந்த செயலை மிகவும் உயர்வாக போற்றி பாராட்டினார்கள். பதம் நாற்பத்தி ஆறு. பிரஸ்கன்னம் பிபதக பானேர் யத் கிஞ்சித் ஜக்ருஹு ஸ்ம தத் விருஷிகாஹி விஷௌஷத்யோ தந்தசூகாश्च ஏ அபரே. Word by word meaning. பிரஸ்கன்னம் இங்குமங்குமாக சிதறி கிடந்த, பிபத்த சிவபெருமான் குடிக்கும்போது, பானே உள்ளங்கையிலிருந்து, யத் எது, கிஞ்சித் மிக குறைவாக, ஜக்ருஹு குடிக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டன, ஸ்ம உண்மையில், தத் அதை, விருஷ்சிக தேள்கள், அஹி நாகப்பாம்புகள், விஷ ஔஷத்ய விஷமுள்ள மூலிகைகள், தந்த சூகா ச மேலும் விஷப்பற்களை கொண்ட மிருகங்களும், ஏ எது, அபரே பிற ஜீவராசிகளும். டிரான்ஸ்லேஷன். சிவபெருமான் அந்த விஷத்தை குடிக்கும்போது அவரது உள்ளங்கையிலிருந்து கீழே விழுந்து சிதறிய சில துளி விஷத்தை தேள்கள், நாகப்பாம்புகள், விஷ மூலிகைகள் மற்றும் விஷப்பற்களை கொண்ட மற்ற மிருகங்கள் ஆகியவை தக்க சமயத்தை பயன்படுத்தி கொண்டு அதை குடித்துவிட்டன.
பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சிவபெருமான் உள்ளங்கையிலிருந்து விஷம் சிதறி விழுந்தது. அதன் விஷப்பற்களை கொண்ட கொசுக்கள், குள்ளநரிகள், நாய்கள் மற்றும் பல வகையான மிருகங்கள் தந்தசூக எனப்படுபவை கடையப்பட்ட சமுத்திரத்தின் விஷத்தை குடித்தன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் எட்டாம் ஸ்கந்தத்தின் சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் எட்டாம் ஏழாம் அத்தியாயத்திற்கான பக்திவேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவடைந்தன. ஹரிபோல்.